வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். ஆறு மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த ஆறு மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற இரண்டு வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த ஆறு மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜோ ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA astrology centre சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ராகு திசை பற்றியது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தலைப்பு பார்த்தீங்கன்னா, ராகு தசையில் இந்த செலவில்லா பரிகாரம் செய்து பாருங்கள், ராஜ வாழ்க்கை யோகம் ACTIVATE ஆகும். கண்டிப்பாக ACTIVATE ஆகுங்க. என்ன மாதிரியான யோகம் ACTIVATE ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பதினெட்டு ஆண்டுகள் ராகு திசை என்னென்ன செய்யும், ஒரு ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தால் எந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கும், அதே மாதிரி பாதகமாக இருந்தால் எந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம் அதுலேருந்து என்ன மாதிரியான செலவில்லாத பரிகாரங்கள் நம்ம செய்து நம்மளை காத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேரும். சரி, ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திசை. ஒருத்தர் வந்து தன்னோட வாழ்நாளில் ராகு திசையில நான் வாழ்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கின்ற ஒரு திசை. எதற்காக அப்படின்னு சொன்னால், ராகு தசை அப்படிங்கிறது ஒருத்தரோட குடிசையில இருந்தா கூட கோபுரத்தை கொண்டு போயிடும். ரொம்ப ஏழையா இருக்கிறவரை வந்து ஆக்சுவலா வந்து ரொம்ப பெரிய பணக்காரர் ஆக்கிவிடும், கோடிகளில் புரள வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ராகு தசையில வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு தெரியும். அதனால அந்த ராகு தசையை வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கறதும் உண்டு, எதிர்பார்ப்பு அதிகம். அப்படிப்பட்ட ராகு உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, கெட்ட நிலையில் இருந்தாலும் சரி, நல்ல நிலையில் இருந்தாலும் கெட்ட நிலையில் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு எண்ணங்கள்ல வந்து கொண்டு வரும். ராகுனாலே வந்து ஒரு மாயை, ஒரு ராகு திசை வருது ஒருத்தர் ஒருத்தருக்கு அப்படின்னா அது ஒரு மாயை மாதிரி கிரியேட் பண்ணும். சின்ன ஒரு புத்தி வந்து ஒரு வேற ஜ வேற கிரகங்களினுடைய திசையில ராகுவோட புத்தி வந்துட்டு போனாலே பாத்தீங்கன்னா பயங்கரமா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மனக்கோட்டை அப்படிம்பாங்க இல்லையா, இந்த மாதிரியான மனக்கோட்டை கட்டக்கூடிய தகுதி வந்து ஆக்சுவலா வந்து இந்த ராகு வந்து ஒரு ஜாதகருக்கு கொடுக்கும். இதை செஞ்சிடலாம், இந்த பிசினஸ்ல நம்ம இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இறக்குறோம், இறக்கி ரெண்டே மாசத்துல இருபது லட்ச ரூபாய் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எண்ணத்திற்கு மேல இருக்கிற ஒரு சில திங்கிங்ஸ் எல்லாம் வந்து நம்ம நிறைய பண்ணுவோம். மனக்கோட்டையை நிறைய கட்டுறதும் உண்டு. சரி, அதெல்லாம் சக்சஸ் ஆகுது அப்படின்னா அது ராகு அமர்ந்த நிலையை பொறுத்து. ராகு அமர்ந்த நிலையை பொறுத்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா போட்டால் இருபது லட்ச ரூபா கிடைக்குமானா கிடைக்கும். ராகு இருக்கிற நிலையை பொறுத்து கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் நீங்க அந்த ராகுவே சரியில்லைன்னா அந்த ரெண்டு லட்சம் போட்டது போய் இன்னும் மறுபடியும் மேல மேல போட்டு இருபது லட்ச ரூபா லாஸ் ஆகுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ ஸோ ஒரு ஜாதகத்தில் ராகு எந்த நிலையில் அமர்ந்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, அந்த ராகு தசையை ஆரம்பித்தால் ஒருத்தரை எந்தெந்த எண்ணங்களுக்கு உள்ளாக்கும் அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கும் நோக்கம் வந்து ஜாஸ்தி ஆயிடும். முழுக்க முழுக்க உங்களோட மைண்ட் எல்லாமே வந்து அந்த பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயத்திலே வந்து ஆக்சுவலா நிறைய இருக்கும். அதே மாதிரி மலை பிரதேசங்கள் வந்து ரொம்ப விரும்பி போவாங்க. ஒரு டூர் போறது, இல்லை மலை பிரதேசங்கள்ல வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை மலை பிரதேசங்கள்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள் வைத்து கொண்டு நீங்க பிசினஸ் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இறங்குறதுக்கான எண்ணங்கள் தோன்றும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இறங்கலாமா, இறங்கி குயிக்கா நாம சம்பாதிக்கிறதுக்கான என்ன வழிமுறைகளோ அதை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். அதே மாதிரி ராகு திசை ஆரம்பிக்க போகுதுன்னாலும் சரி, இல்லை ராகு திசை ஆரம்பித்து விட்டாலும் சரி, இந்த ப்ளூ நிறத்தை வந்து நிறைய வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. Blue colour.
ப்ளூ கலரில் ஜீன்ஸ் போடுறது, ப்ளூ கலரில் ஷர்ட் போடுறது, ப்ளூ கலர் ஷாரி, அந்த மாதிரி வந்து நிறைய வந்து ப்ளூ ப்ளூ கலர் வந்து நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போக இது வரைக்கும் வந்து இந்த காளி, துர்கை அம்மன் அந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. காளி கோயில்களுக்கு, இல்லை துர்கை அம்மன் வழிபாடு, அல்லது புற்று கோயில் அப்படிம்பாங்க இல்லையா, புற்று இருக்கிற மாதிரியான அந்த மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் வந்து தரிசனத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. போக உணவு வகைகள் சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு ராகு திசையை ஆரம்பிச்சுட்டான் ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட ஆரம்பிப்பாங்க. பல கலவைகள் சேர்ந்த ஜங்க் ஃபுட் வந்து நிறைய சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பேக்கெட்டுகளை அடைக்கப்பட்டு விற்கப்படும் உணவுப் பொருட்கள் நிறைய அந்த பேக்கெட்டில் அடைச்சி அடைச்சி விற்கிறாங்க இல்லையா. இப்போ எல்லா வகையான உணவுகளும் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ரீ பேக்டு அப்படின்ற மாதிரி எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள் சாப்பிட்றது அப்படிங்கிறதையும் வந்து அந்த பழக்கத்தை வந்துடும் ராகதசையில். போக இந்த சூதாட்டம், கேம்லிங் அப்படிங்கிற விஷயங்கள்ல இறங்கி அதுலேயும் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்து தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வெளிநாடு போகலாமா, வெளிநாடு போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், இல்லை வெளிநாட்டில் வேலை தேடலாம், இல்லை வெளிநாட்டுக்கு டூர் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான வெளிநாட்டு சிந்தனை, தூர பிரதேசத்தினுடைய சிந்தனைகள் நிறைய வரும். அதை வந்து அட்டாச் பண்ண ஆரம்பிச்சிடும் ராகு திசை வந்தாலே இல்லை வரப்போகுதுனாலோ. ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே வந்து கொடுக்கும். இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ராகு அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டும் இங்கே சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ராகு வந்து உங்களுடைய எண்ணங்களை கொண்டு போகும். நிறைய பெரிய பிரம்மாண்டமாக வந்து திங்க் பண்ண வைக்கும். பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நிறைய தோன்றும். இது எல்லாமே வந்து ஆக்சுவலாக நடக்குமா அப்படின்னு சொன்னால் நடக்கும், நடக்கும், சக்சஸாகவும் முடியும் உங்களுக்கு. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ சூதாட்டம் அந்த கேம்பிளிங் அப்படிங்கிறது ஒருத்தர் போய் பணத்தை இழப்பதும் உண்டு, அல்லது அதுல இருந்து நிறைய சம்பாதிச்சவங்களும் உண்டு. ஸோ அந்த வகையில பார்த்தால் ஒரு நல்ல நிலையில் இருக்கிற ராகு உங்களை கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் சக்சஸையும் கொடுத்துருவார். அந்த சக்சஸ் கொடுக்கறதுனால தான் வந்து குடிசையில இருக்கிறவங்க டக்குன்னு கோபுரத்துக்கு போன மாதிரி ஆகுறாங்க. ஏழையா இருந்தவர்கள் ரொம்ப பெரிய பணக்காரர் ஆகிறது எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி தொடர்ந்து பணம் சம்பாதிக்கும் ஒரு எண்ணங்கள் வந்து ஆக்சுவலாக மேலோங்கி இருக்கும். அதுல போன உடனே ராகு நல்லா இருந்தார் உங்க ஜாதகத்துல அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதுல சக்சஸையும் கொடுத்துருவார். அதே சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதே விஷயங்கள் இப்ப சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயுமே கொண்டு போகும். எண்ணங்கள் எல்லாமே ஒரே மாதிரியா தான் இருக்கும். ராகு நல்லா இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து ஒரே மாதிரியா தான் இருக்கும். பெரிய பிரம்மாண்டம், ஈஸியாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். ஆனால் என்ன, ராகு நல்லா இருந்தால் ரைட் வேல கொண்டு போய் உங்களை சக்ஸஸ் ஆக்கிவிடும். சப்போஸ் வந்து நல்ல பொசிஷனில் இல்லை உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களில் கொண்டு போய் உங்களுக்கு ஹெவி லாஸ் ஆகும். இதனால தான் சொன்னாங்க, குடிசையில் உள்ளவரை கோபுரத்துக்கு கொண்டு போகும் மட்டும் சொல்லலை ராகு, கோபுரத்துல கோபுர உச்சியில இருந்தவரை குப்பமேட்டுக்கு கூட கொண்டு கூட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்குது ராகு. ஸோ அதனால வந்து ரொம்ப வந்து சூதானம் தேவை ராகு திசையில. ராகு திசை வரப்போகுதுன்னாலும் சரி, இல்லை ராகு திசை நடந்துகிட்டு இருந்தாலும் சரி, ரொம்ப சூதானமாக இருக்கணும். சரி, நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை யாருக்குமே. ராகு நல்லா இருக்கு, எனக்கு ராகு திசை நல்லா போகுது அப்படின்னு சொன்னால், ரொம்ப திருப்தியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ராகு நல்ல நிலையில் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் திசை நடத்தி அவரை எங்கிட்ட எங்கிட்ட கூட்டிட்டு போகுது அப்படின்னு சொன்னால் ரொம்ப என்ன சொல்றது, ஃபினான்சியலி ரொம்ப வந்து டைட் ஆயிடுச்சு, ரொம்ப இறங்கி வருது அப்படின்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு சில விஷயங்களை செய்யலாம். இது செலவில்லாத பரிகாரம் தான். போயிட்டு ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பூஜை பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் பண்ணால் சரியா வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இது இது பத்து பைசா செலவு கிடையாது உங்களுக்கு. ராகு நிறம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, ராகுவினுடைய நிறம் ப்ளூ கலர். ராகு திசை ஆரம்பிக்க போகுதுனாலோ இல்லை ஆரம்பிச்சிட்டாலோ ப்ளூ கலர் வந்து நிறைய யூஸ் பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த ப்ளூ கலரை வந்து டோட்டலாக நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ப்ளூ கலரை டோட்டலாக எல்லா விஷயத்துலையுமே, காலையில் பல்லு விளக்குற ப்ரஷ்ல இருந்து நைட் தூங்குற தலைவணி உர வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க தவிர்க்க முடியுமோ எல்லா விஷயங்களிலும் இந்த ப்ளூ நிறத்தை வந்து தவிர்க்கலாம். அதே மாதிரி ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துடலாம். ஏன்னா ராகுங்கிறது நிழல் கிரகம் இல்லையா. ஸோ ஒரு நிழற்படம் வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு இதாகிடும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ராகு அமர்ந்த இடத்திலிருந்து ராகு அமர்ந்த இடத்திலிருந்து அங்கிருந்து ஒன்பது பத்து, ஒன்பது பத்து இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒன்பது, அந்த ஒன்பது கூடையவர் யாரோ அவர் ஜாதகத்துல நல்லா உட்கார்ந்துருக்காரான்னு பாருங்க. அவருடைய நிறத்தை நீங்க யூஸ் பண்ணலாம். அவருடைய நிறத்தை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாக்யாதிபதி ஆகிறார். அந்த ராகுவுக்கு பாக்யாதிபதி ஆகிறார் அந்த ராசி. ஸோ அந்த ராசி அதிபதி யாரோ அதனுடைய நிறத்தை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ராகு கொடுக்கக்கூடிய யோகங்கள் கொஞ்சம் ACTIVATE ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா, ராகு திசையும் ஆரம்பிச்சிருக்கும், ராகு நல்ல நிலையிலையும் இருப்பார், இருந்தும் வந்து எனக்கு அந்த அளவுக்கு கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மன வருத்தம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு வந்து ராகு வந்து கொண்டு போகலையே அப்படின்னு. இதுக்கு இதே விஷயத்தை நீங்க இப்ப ஃபாலோ பண்ணலாம். அதாவது ராகு அமர்ந்த இடத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்.
அந்த ராசிக்கு அதிபதி யாரோ அந்த கிரகத்தினுடைய நிறத்தை வந்து நீங்க உபயோகிக்கும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதொரு பாக்கியம் கிடைக்கும். அங்க ராகு திசை கொடுக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக ACTIVATE ஆகும். ஸோ இந்த வகையில ராகு கொடுக்கக்கூடிய யோகத்தை ACTIVATE பண்றதும் சரி, ராகு கொடுக்கக்கூடிய சிரமங்கள்ல இருந்து நாம தப்பிக்கிறதுக்கும் சரி, இந்த நிறத்தை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக வந்து நம்மளால தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத உறுதியா நாம சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் தெரியட்டும். இந்த மாதிரியான இன்ஃப இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோடு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.